ஆண்டவர் பாலனாய் மண்ணிலே தோன்றினார். ஆதாம் பாவங்கள் சாபங்கள் தீர்க்கவே அன்னையின் மைந்தனாய் தாழ்மையாய் தோன்றினார். ஏலோக தூதர்கள் பாட பூலோக மாதர் போற்ற ஆலேலோ கீதம் எங்கும் கேட்குதே. மேலோக தூதர்கள் பாட பூலோக மாதர் போற்ற ஆலேலோ கீதம் எங்கும் கேட்குதே. வானாதி வானங்களே கைகோர்த்து பாடுங்கள், விண்ணில் மாட்சி தோன்ற மண்ணில் காணவந்தார். வானாதி வானங்களே கைகோர்த்து பாடுங்கள், விண்ணில் மாட்சி தோன்ற மண்ணில் காணவந்தார். ஆனந்த கீதங்கள் பாடுங்கள் வாழ்த்துங்கள், ஆண்டவர் பாலனாய் மண்ணிலே தோன்றினார். ஆதாம் பாவங்கள் சாபங்கள் தீர்க்கவே அன்னையின் மைந்தனாய் தாழ்மையாய் தோன்றினார். சர்வத்தின் தலையெனத்திருக்க சந்தோஷம் எங்கும் பெருக சாந்தகுமாரன் இயேசு தோன்றினார். சர்வத்தின் தலையெனத்திருக்க சந்தோஷம் எங்கும் பெருக சாந்தகுமாரன் இயேசு தோன்றினார். சாலேமின் ராஜனிவர் மகிழ்ந்திவர் தூங்கிடவே, சிவனோடில் தொட்டில் இல்லை மாடடையும் தொட்டில் உண்டு. சாலேமின் ராஜனிவர் மகிழ்ந்திவர் தூங்கிடவே, சிவனோடில் தொட்டில் இல்லை மாடடையும் தொட்டில் உண்டு. ஆனந்த கீதங்கள் பாடுங்கள் வாழ்த்துங்கள், ஆண்டவர் பாலனாய் மண்ணிலே தோன்றினார். ஆதாம் பாவங்கள் சாபங்கள் தீர்க்கவே அன்னையின் மைந்தனாய் தாழ்மையாய் தோன்றினார்.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
ஜெபம் செய்வோம். சமாதான பிரபுவாய் நித்திய கடவுளாய் எங்கும் வீற்றிருந்து அரசாளுகிற கிறிஸ்து இந்த உலகத்திற்கு பாலகனாய் பிறக்கப் போகிறார். அவர் தேவ சமாதானத்தை உங்கள் இருதயத்தில் ஆளக்கடவுது என்று சொன்னது போல ஆண்டவரே, உம்முடைய தேவ சமாதானம் இந்த இல்லத்திலே குடியிருக்கிற ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் ஆழ்ந்து ஆண்டவரே நீர் குடிகொண்டு நானே தேவன் என்பதை அறிந்து கொண்டு என்றும் ஆண்டவர் திடன் கொண்டு எங்களை நடத்துகிறார் என்கிற நம்பிக்கை தாரும் சுவாமி. பயப்படாதே, நான் உன்னை துணை நின்று நடத்துவேன் என்று சொன்ன கர்த்தர் இதுவரைக்குமாய் இவர்களுக்கு என்றும் துணையாய் நின்று ஆண்டவர் நீர் துளிராய் துளிர்த்து எல்லாவற்றிலும் ஆண்டவர் நீர் கிருபையான ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறீர். கையிட்டு செய்கிற வேலை, எடுக்கிற முயற்சி, பிசினஸ் இவர்கள் நினைவுகள், வேண்டுதல்கள், விண்ணப்பங்களிலே கர்த்தர் இந்நாள் வரைக்குமாய் நீர் ஆண்டவராக தேற்றுகிற தெய்வமாய், ஆலோசனை கர்த்தாவாய், சமாதானத்தின் பிரபுவாய் நீர் இருக்கிற சுவாமி. இங்க இருக்கிற சின்ன சிறு பிள்ளைகள் கொண்டு பெரியோர் வரைக்குமாய் மாறாத உம்முடைய கிருபையும் வலிமையுள்ள கரமும் இவளை ஆசீர்வதிக்கும், பலப்படுத்தும், காக்கும், நல்ல சுகத்தை பலத்தையும் தரவும் கர்த்தர் இந்நாள் வரைக்கும் ஆசீர்வதித்திருக்கிறீர். நாளும் பாடற்குழுவை ஏற்றுக்கொள்ளும், இவளுக்காய் உபசரிக்கும், உணவு கொடுக்கும் கண்பான குடும்பத்து மக்களை தேற்றியிருக்கிறீர். இதற்கான நன்மை கிருபை ஆசீர்வாதங்களை தாரும். சந்தித்த ஒவ்வொரு இல்லங்கள், ஏறெடுத்த விண்ணப்பங்கள், வேண்டுதல்களிலே எல்லாவற்றிலும் உம்முடைய அருளும் ஆற்றலும் வழிநடத்தலும் இருந்து ஒவ்வொன்றையும் பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் வேண்டுகிறோம் அன்பு நிறைந்த நல்ல தந்தையே.
ஆமென்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் கடவுளுடைய அன்பும் தூய ஆவியானவருடைய ஆசீர்வாதம் இந்த சந்தித்த குடும்பத்தோடும் இந்த இல்லத்திலோடும் இவருடைய எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியோடும் இன்று மட்டும் சதா காலங்களிலும் நீடித்து நிலைத்திருப்பனவாக.
We wish you a Merry Christmas, Merry Christmas, Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year, and a Happy New Year, and a Happy New Year. We wish you a Merry Christmas and a Happy New Year.
CSI கிறிஸ்துநாதர் ஆலயம் பிரஸ் காலனி திருச்சபையின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களது கிறிஸ்துமஸ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Merry Christmas.